நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து பிறந்த ஐந்து மாதங்கள் கழிஞ்ச நிலையிலேருந்து எக்கச்சக்கமான ஹிட் திரைப்படங்கள், எக்கச்சக்கமான தோல்வி திரைப்படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து கிடைக்கப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய வசூலில் உருவாக்கப்பட்ட, அதாவது முந்நூறு கோடி செலவில் உருவாக்கப்பட்ட மணிரத்னத்துடைய இயக்கத்தில் கமலஹாசனுடைய முக்கியமான பங்கு நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அதாவது Thug Life திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஜூன் ஐந்தாம் தேதி வந்து வெளியாக இருந்த நிலையில் இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு புக்கிங் எல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரீதியில் அதிக எதிர்பார்ப்புல வந்து நிறைய இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே வந்து கமலஹாசன் மற்றும் மணிரத்னம் கூட்டணிக்கு பிறகு இந்த திரைப்படம் வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இயக்கி நடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. கமலஹாசன், சிலம்பரசன், திரிஷா கிருஷ்ணன் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ரங்கநாய சக்திவேல் நாயகராக வந்து கமலஹாசனும், அமரன் வேடத்தில் வந்து சிலம்பரசனும், இந்திரா ராணியாக வந்து திரிஷா கிருஷ்ணனும், ரங்க நாயகியாக அபிராமி நடிச்சிருக்காங்க. இவங்க கூட ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ், பங்கஜ் திரிபாதி, அலி ஃபசல், சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, மகேஷ் மஞ்சரேக்கர், தனிக்கல்லா பரணி, வடிவுக்கரசி, சின்னி ஜெயந்த், வையாபுரி, பகவதி பெருமாள், பாபுராஜ், ரோஹித் சராப், அர்ஜுன் சிதம்பரம், சேதன், ராஜ்ஸ்ரீ தேஷ்பாண்டே, நித்யாஸ்ரீ, சன்யா மல்ஹோத்ரா இவங்களுடைய சின்ன சின்ன ஒரு ஆக்டிங்கில் இவங்க நடிச்சிருந்தாலுமே அவங்களோட ரோலில் வந்து கரெக்டாக நடிச்சிருப்பாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து எப்படி இருக்குது, இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. சன்யா மல்கோத்ரா வந்து சிங்குச்சான் பாடலில் வந்து சிறப்பு தோற்றத்தில் வந்து வரக்கூடிய ஒரு நடிகையாக வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்தோடைய இசையமைப்பாளராக வந்து ஏஆர் ரகுமான் வந்து பெற்றிருக்காங்க. ஏஆர் ரகுமான் தான் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிரத்னனுடைய திரைப்படத்தில் முழுவதுமே வந்து காணப்படுற ஒரு இசையமைப்பாளருங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூன்று நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பேன் இண்டியா திரைப்படமாக உருவான இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு கன்னடத்தில் வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கன்னட திரைப்படத்திலிருந்து தடை சான்றிதழ் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது கன்னடத்தில் வந்து அவர் ஆடியோ லான்ச் மாதிரி இது வந்து ஷோவில் வந்து அவர் பங்கேற்றும் போது தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் தோன்றிச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டதன் மூலம் வந்து கர்நாடகாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து கொந்தளிக்க தொடங்கியிருந்தாருங்க. அதன் காரணத்தினால வந்து கமலஹாசனுடைய திரைப்படம் வந்து இந்த ஏரியாவில், அதாவது கர்நாடகாவில் வந்து ஓடக்கூடாது அப்படி சொல்லிட்டு நடிகர்கள் வந்து எல்லாமே சேர்ந்து, அதாவது மக்கள் முதல் எல்லாருமே வந்து திரைப்பட கலைஞர் முதல் எல்லாருமே வந்து அதை ஸ்டே வாங்கியிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மணிரத்னத்துடைய முக்கியமான ஒரு படைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தை வந்து Raj Kalam Films, International Madras Talkies, Red Giant திரைப்படம் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நாயகன் திரைப்படத்துக்கு பிறகு மீண்டும் உங்களுக்கு மணிரத்னம் மற்றும் கமலஹாசன் கூட்டணியில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து இவ்வளோ கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரியுமா இல்லையான்னு கண்டிப்பாக வந்து யாருக்குமே வந்து தெரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தாங்க சொல்லியிருக்காங்க.
கமலஹாசன் கைவசம் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் இருநூற்றி முப்பத்தி ஏழு சொல்கிற திரைப்படம் வந்து அன்பறிவு இயக்கத்தில் வந்து உருவாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து Thug Life திரைப்படம் வந்து தற்போதைக்கு உருவான நிலையிலிருந்து அதனைத் தொடர்ந்து அவரோட கைவசம் இருக்கப்படுற திரைப்படம் இந்தியன் த்ரீ திரைப்படம் சங்கரோட இயக்கத்தில் எடுத்து முடிச்சிருக்காங்க. அடுத்து ஜி டூ ஜோசப் இயக்கத்தில் பாபநாசம் டூ திரைப்படம், மகேஷ் நாராயணன் இயக்கத்தில் தேவர் மகன் டூ திரைப்படம், அதே போல் கமலஹாசன் இருநூற்றி முப்பத்தி மூன்று ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகி இருக்குதுங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விக்ரம் டூ திரைப்படம், கமல்ஹாசனை டைரக்ஷன் பண்ணி தலைவன் இருக்கின்றான் அப்படி சொல்கிற திரைப்படம் வந்து உருவாகி இருக்குதுங்க. இதெல்லாம் அவர் கைவசம் வைக்கக்கூடிய திரைப்படமாக வந்து தற்போதைக்கு இருக்குதுங்க.